எல்லாருக்கும் வணக்கம். அஹ் அன்பின் பாதை வந்து என்னோட பேர் கிளமெண்ட், அன்பின் பாதையோட ஃபவுண்டர். அன்பின் பாதையோட ஒரு பேக் போன், ஒரு பேஸ்ன்னு சொல்லலாம் வசந்த் சார். எங்களுக்கு கடந்த ஒரு ஆறு வருஷமா வந்துட்டு எங்களுக்கு அந்த எங்க ட்ரஸ்ட்டுக்கும் எங்களை சார்ந்த அஹ், ஏழை மக்களுக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வருஷம் வருஷம் கறி விருந்து அப்படின்னு நம்ம பொங்கல் நிகழ்ச்சியில வந்து ஒரு ஆயிரம் குழந்தைங்களை கூப்பிட்டு நம்ம கறி விருந்து காலை காலை மாலை மதியம் நைட் வரைக்கும் வந்து நம்ம வந்துட்டு எல்லாருக்கும் நான்வெஜ் ஃபுட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து அவங்க டாக்டருக்கும் அவங்களுடைய அஹ், ச- சஞ்சித் சாருக்கும் வந்து அஹ் கல்யாணம் ஆகி அவங்க வந்து அவங்களுடைய இந்த திருமண வாழ்க்கையை வந்து அஹ் ஏழை குழந்தைகளோட அஹ் அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரம் குழந்தைகளோட வந்துட்டு நம்ம வந்து ஒரு அசைவ விருந்து வந்து ஒரு பிரம்மாண்டமா அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கப்புள்ஸ் இவங்க தான்.
இது இது போல குழந்தைகளுக்கும் அந்த இதுல வந்து என்னென்ன அறக்கட்டளை மூலமா என்னென்ன உதவிகள் செய்யுது?
சார் வந்துட்டு நம்ம தொடர்ந்து நம்ம ஒரு அஞ்சு டியூஷன் சென்டருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. டியூஷன் சென்டர் கிட்ட ஒரு நூத்தி ஐம்பது இரநூறு பசங்க நம்ம கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாத கொர- கொரோனா டைம், மற்ற வெள்ளம், புயல் எது வந்தாலுமே சார் சைடுல நமக்கு சப்போர்ட் வந்து அவங்க குடும்பம் வந்துட்டு அஹ் நம்ம அஹ் நம்ம அஹ் செ- சென்னையில இருக்க நிறைய சர்வீஸ் வந்துட்டு அவ- அவங்க மூலியமா நாங்க பண்ணியிருக்கோம். சார் சாரோட நேம் வந்து திரு வசந்தகுமார் வாசுதேவன்.
இல்ல இல்ல ரொம்ப சந்தோஷ சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ லவ் இருக்கு உள்ள அண்ட் எல்லாருக்குமே லவ் கொடுத்தாங்க. It's very very sweet. Vasanth அங்கிளோட effort ஒரு யா எப்படி அவர் எல்லா லைஃப் டச் பண்ணிட்டாரு நம்ம பார்க்க முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு காரணம் வந்து அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் வந்து நேரில் பார்த்ததில்ல. அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான் இதை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுக்கு நீங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
It's very, very, very nice. எல்லா குழந்தைங்களோடமும் சேர்த்து செலிப்ரேட் பண்றது. So thank you so much. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு பார்க்க. அவங்க கொடுக்குற genuine love. It's very heart warming to see all of them come just for us. So எல்லா குழந்தைங்களும் செலிப்ரேட் பண்றது is very happy. Thank you.
இந்த குழந்தைங்களுக்கு பண்றது வந்து not today, Vasanth Anna doing regularly, daily basis. ஆயிரம் குழந்தைங்களை அன்னதானம் பண்றாரு அவரு. யாருக்கும் தெரியாது. Doing regularly, not the occasion. So எல்லாரோட பிளெஸிங்ஸும் நம்ம குழந்தைங்களுக்கு வேணும். தனுஷ் சச்சித் குழந்தைங்களுக்கு வேணும். உங்க இதோடைய ஆசீர்வாதம் வேணும். ரொம்ப நன்றி. ஓகேவா? இன்னும் ஆயிரம் குழந்தைங்க, ரெண்டாயிரம் குழந்தைங்க பண்ணணும். அது ஆசீர்வாதம் வேணும். ரொம்ப நன்றி.